தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. தவக்காலத்திலே நாங்கள் ஆண்டவரோடு பயணமாக கொண்டிருக்கின்றோம், ஆண்டவரை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த வேளையிலே இன்றைய இந்த நாளிலே நாங்கள் சிந்திப்போம், மன்னிப்போம், மன்னிப்பை பெற்றுக்கொள்வோம், மன்னிப்போடு வாழுவோம். மன்னிப்போம், மன்னிப்பை பெற்றுக்கொள்ளுவோம், மன்னிப்போடு வாழுவோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எனக்கும் உங்களுக்கும் சொல்லுகின்ற வார்த்தைகள்: மற்ற மனிதர் செய்யும் குற்றங்களை நீங்கள் மன்னிப்பீர்களானால் உங்கள் விண்ணக தந்தையும் உங்களை மன்னிப்பார். மற்ற மனிதரை நீங்கள் மன்னிக்காவிடில் உங்கள் தந்தையும் உங்கள் குற்றங்களை மன்னிக்க மாட்டார். நான் செய்த தவறுகளுக்காக, நான் செய்த குற்றங்களுக்காக, நான் செய்த பிழைகளுக்காக முதலில் நான் ஆண்டவரிடம் மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். யார் யாருக்கு தீங்கிழைத்தேனோ, யார் யாருக்கு பிழைகள் செய்தேனோ, யார் யாருடைய மனங்களை நான் நோகடித்தேனோ, யார் யாரை குற்றப்பழிகளுக்கு உள்ளாக்கினேனோ அவர்களிடம் நான் மன்னிப்பை பெற்றுக்கொள்ள நான் ஆவலோடு காத்திருக்க வேண்டும். நான் ஒருவரை எவ்வளவு தூரத்திற்கு மன்னித்து ஏற்றுக்கொள்ளுகின்றேனோ அவ்வளவு தூரத்திற்கு தான் ஆண்டவரும் என்னை மன்னித்து ஏற்றுக்கொள்ளுவார். நாங்கள் செய்கின்ற குற்றங்களுக்காக, தவறுகளுக்காக, பிழைகளுக்காக நாங்கள் மன்னிப்பை பெற்றுக்கொள்ளுவோம், மன்னிப்போடு வாழுவோம், மன்னிப்பை கொடுப்போம். இந்த தவக்காலத்திலே நாங்கள் முயற்சி செய்வோம். யார் யாரையெல்லாம் எங்களால் மன்னிக்க முடியாமல் இருக்கின்றதோ அவர்களை மன்னிக்க தயாராகுவோம், அவர்களை ஏற்றுக்கொள்ள தயாராகுவோம். மன்னிப்பதன் மூலமாக, மன்னித்து ஏற்றுக்கொள்வதன் மூலமாக எங்களுடைய உறவை நாங்கள் பலப்படுத்திக் கொள்ளுவோம். மனமாற்றத்தின் பாதையிலே செல்லக்கூடிய நாங்கள் ஒவ்வொருவரும் மன்னிப்பின் மூலம் மனமாற்றம் பெற்று, மன்னிப்பின் மூலம் சகோதரத்துவ அன்போடு, சகோதரத்துவ பண்போடு, சகோதரத்துவ நிலைகளோடு நாங்கள் வாழ மாற இன்றைய நாளுக்குள் காலடி பதிப்போம். மன்னிப்போம், ஏற்றுக்கொள்ளவோம், மன்னிப்போடு வாழ்வோம். அன்னை மேரி மூலமாக மன்னிப்பின் பிள்ளைகளாக நாங்கள் உருமாற்றம் பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.